ஊசி பேட்டர்ன் சாரி. ரைஸ் அக்கா லைவ பாத்துட்டு இருக்கீங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது கலர் பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் ஓபன் பண்ணி காட்டுவேன்.
சிங்கிள்
வீடியோ கிளியராகவே இல்லை, அதுல இருக்கும் போது கரெக்டா இருந்துச்சு. அதுலயே பிளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். ஃபேன்சி கலர், ரொம்ப ட்ரெண்டிங்கான double shaded colour, sandal and ash colour mixed saree. இதோட பார்டர் பாத்தீங்கன்னா copper and rose gold saree. Border மட்டும் உங்களுக்கு டபுள் ஷேட் வரும், ரோஸ் கோல்டு அண்ட் காப்பர். சாரியோட கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா சாண்டில் அண்ட் ஆஷ் கலர்.
உள்ள வெளியில் வந்துட்டு அப்படி உள்ள போ.
இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். Light colour, fancy colour, semi silk, soft silk காட்டிட்டு இருக்கேன். வைர ஊசி பேட்டர்ன்ல தௌசண்ட் புட்டாஸ். இப்ப நான் காட்டுறது வைர ஊசி மாடல்ல தௌசண்ட் புட்டாஸ்.
அப்படியே வெளியில வந்துட்டு மறுபடியும் உள்ள போவாங்க. மினிமைஸ் பண்ணி அப்படி உள்ள போ. ம் ஓகே
லைவை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே. இப்போ நான் அப்லோட்
இப்ப நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறது டபுள் ஷேடட் சாரி. இதோட பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட் வரும், பிளஸ் சாரியும் டபுள் ஷேடட் வரும். தௌசண்ட் புட்டாஸ்ல உங்களுக்கு வைர ஊசி மாடல் ஃபர்ஸ்ட் லான்ச். சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஓப்பன் வியூ பாருங்க. செமி சில்க், சாஃப்ட் சில்க் காட்டிட்டு இருக்கேன். காஞ்சி சாஃப்ட் சில்க் வைர ஊசி பேட்டர்ன். இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர் தான். Thousand one fifty plus shipping தான். சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நான் இதில் காமிக்கல.
எம்எம் ப்ளூம்ஸ் ஹாய். நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சாரி ஃபுல்லாவே டபுள் ஷேடட். ஓவரால் சாரீஸ்மே உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும், வைர ஊசி புட்டாஸ். இதுல உங்களுக்கு வந்து டபுள் வைர ஊசி மாடல் பிளஸ் தௌசண்ட் புட்டாஸ் ரெண்டுமே ஆட் ஆயிருக்கும். இந்த ஃபேன்சி சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஆனா இன்னைக்கு ஒரு நாள் offer just thousand one fifty தான். சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அக்கா, வைரூ வைரூசி டிசைனில் இருக்கான்னு கேட்குறாங்க. என்ன ப்ரைஸில்? இப்போ அந்த ப்ரைடல் அனுப்பிவிட்டோம். இல்லைக்கா, அது கூட போட்டு இருக்கு. அது அது போட்டோ எடுத்தால். ஆ அக்கா.
இது அனுப்புங்கண்ணா. இந்த மாடல் போட்டோ எடுத்திருப்பீங்கல்ல, இது வேணா கலர் கொண்டு எடுத்து அனுப்புங்க.
அது ஃபோட்டோ எடுக்கல.
லைவ் போயிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு அனுப்புறேன்னு சொல்லுங்க.
ம்.
இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, பிடிச்ச கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வைர ஊசி பேட்டர்ன் காஞ்சி செமி சில்க் காட்டிட்டு இருக்கேன். ஒன் டே ஆஃபர், சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.